வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாதூர் தொங்கு பாலத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். மனிதனால் உருவாக்கப்பட்ட அற்புதம்னு தான் சொல்லணும். பசுமைக்கு மத்தியில் வந்து ஒரு பொறியியல் அதிசயம் வந்து இங்கே காணப்படுகிறதாம். இது வந்து பார்வையாளர்களுக்கு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய வகையிலும் சூழலில் மூச்சடிக்கக்கூடிய காட்சிகளை வந்து வழங்குகிறதுன்னு சொல்லலாம். ஆறுகள், மலைகள் மற்றது இயற்கையோடு வந்து ஒன்றி இருப்பதன் சிலிர்ப்புகள் மாத்தூர் தொங்கு பாலம் வந்து பார்வையிடவும் ஆராய்வதற்கும் ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான இடம்னு தான் சொல்லணும். அதாவது இயற்கையின் அழகு என்பது நாம் அனைவரும் வந்து ஆராய விரும்பும் ஒரு காரணியாகத்தானே இருக்கிறது.
நீங்க
உலகில் வந்து எங்கிருந்தாலுமே சரி, இயற்கையின் தனித்தன்மைகளை நாம் அறிந்து அனுபவத்தில் வந்து மகிழ்ச்சி அடையணும்னு சொல்லி நாம் நினைச்சோம்னு சொன்னால், சில நேரங்களில் பசுமையான பசுமையின் பின்னணியில் வந்து அமைக்கப்பட்ட மனிதனால் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் அற்புதமான காட்சி விருந்தையும் வந்து அளிக்கக்கூடிய மாதிரி தான் இந்த மாத்தூர் தொங்கு பாலம் வந்து நீங்கள் பார்க்கறதுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், ஒரு அற்புதமான காட்சின்னு கூட சொல்லலாம். அடிப்படையில் வந்து நீர்ப்பாசன நோக்கங்களுக்காகத்தான் இந்த நீர் வந்து கொண்டு செல்வதற்கான நீர் வழியாக வந்து கட்டப்பட்டதாம். அதுக்கு பிறகு வந்து ஆசியாவிலே மிக உயரமான மற்றது வந்து நீளமான தொட்டி பாலமாகவும் இது இப்போ காணப்படுகிறதாம். இது வந்து 115 அடி உயரமும் 1 கிலோமீட்டர் நீளமும் கொண்டதுன்னு சொல்லப்படுகிறதா. அடுத்தது பார்த்தீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையில உள்ள மகேந்திரகிரியில உற்பத்தியாகும் நதியான மாத்தூர்ல உள்ள பாறை ஆற்றின் குறுக்கே வந்து கட்டப்பட்டுள்ள இந்த பாலத்தின் மேலே தான் உள்ள பள்ளம் கால்வாய் ஒரு மலையில இருந்து மற்றொரு மலைக்கு வந்து தண்ணீரை வந்து எடுத்து செல்லப்படுகிறதாம். தொட்டி 7 அடி உயரமும் 7 அடி 6 அங்குல அகலமும் வந்து கொண்டிருக்கிறதாம். 28 பெரிய தூண்கள் வந்து கால்வாயின் தோள்பட்டைக்கு வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறதாம். அதாவது விளவங்கோடு மற்ற வந்து கல்குளம் தாலுகாக்களில் விவசாயத்திற்காக கூட இந்த வறட்சி நிவாரண நடவடிக்கையாகவும் வந்து முதல்ல கால்வாய் வந்து கட்டப்பட்டதாம். மக்கள் நடமாடுவதற்கு வசதியாக ஒரு பள்ளமும் ஓரளவு வந்து கான்கிரீட் அடுக்குகளால் வந்து மூடப்பட்டுள்ளதுன்னு சொல்லப்படுகிறதா. கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகம் பாலத்தின் மேலிருந்து கீழ்வர வந்து படிக்கட்டுகளும் வந்து கட்டியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாத்தூர் தொங்கு பாலத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.